சமாதானத்திற்கு காரணராயிருக்கிற நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெயர் உண்டு. அவர் சமாதான பிரபு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேதத்தை நேசிக்கணும், இந்த வேதத்தை நேசிக்கணும். இங்கே வேதம் சொல்லுகிறது, அதே நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே நூத்தி அறுபத்தி மூன்றாம் சங்கீத வசனத்தை யாராகிலும் வாசித்து பார்க்கலாம். உம்முடைய வேதத்தையோ நான் நேசிக்கிறேன். அல்லேலூயா. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறேன். பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நேசிக்கிறேன். சங்கீதக்காரன் எப்படி சொல்றான் பாருங்க, உம்முடைய வேதத்தை நான் நேசிக்கிறேன், உம்முடைய வேதத்தை நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே. பாருங்க, மற்றவர்களை காட்டிலும், உறவுகளை காட்டிலும், உடன்பிறப்புகளை காட்டிலும், சொந்தங்களை காட்டிலும், நண்பர்களை காட்டிலும், எல்லாரை காட்டிலும் நான் இந்த வேதத்தை உம்மை நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரை நீ நான் நேசி நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. பேதுரு ஆண்டவரை, ஆண்டவர் நேசித்த ஒரு மகன், முதல் சீஷனாய் ஆண்டவர் அவனை தேர்ந்தெடுத்தார். அப்போஸ்தலர்களிலே முதன்மையானவனாய் அவன் இருந்தான். ஆண்டவர் இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். ஆனால் எல்லாவற்றையும் விட்டு தன்னுடைய வேலையை நேசித்து வலைகளை எடுத்துக்கொண்டு கடலுக்கு புறப்பட்டு போய்விட்டான். ஆண்டவரை நேசிப்பதை விட்டு விட்டு அவன் போய்விட்டான். ஆண்டவர் வந்து வருகிறார், அவனை சந்திக்கிறான், அவனோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். யோனாவின் குமாரனாகிய சீமோனை, நீ என்னை நேசிக்கிறாயா? நீ என்னை நேசிக்கிறாயா? ஆண்டவர் கேட்கிறார். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் அதுல பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, மூன்றாம் தரம் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஏம்மா, இந்த வேதத்தை நேசித்தார் மிகுந்த சமாதானம் உண்டு.
பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்டாரு. இப்பதான் அவன் ஒத்துக்கொள்ளுகிறான், ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் அறிவீர். அல்லேலூயா. நான் நேசிக்கிறதோ நேசிக்காத போறதோ உனக்கு தெரியும் ஆண்டவரே. என் ஆடுகளை மேய்ப்பாயா, நீ என்னை நேசிக்கிறாயா? ஆண்டவர் கேட்கிறார், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடர்கள் இல்லை. நூத்தி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகம் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு, வீடுகளிலே சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். உன் எல்லைகளிலே சமாதானத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகம் இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். உன் குடும்பம் சமாதானமா இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, உன் எல்லைகளிலே சமாதானம் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வீடுகளிலே சமாதானம் இருக்கும். உன் எல்லைகளே கூட, உன் வீட்டை சுற்றிலும் இருக்கிற உன் எல்லைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உனக்கு சமாதானம் இருக்கும். இந்த வேதத்தை நேசித்தால் அங்கெல்லாம் உனக்கு சமாதானம் இருக்கும். உன் பிள்ளைகள் கூட சமாதானமாய் இருப்பார்களாம். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரத்திலே பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது பாருங்க, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்களுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும், அவர்களுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூணுல நம்ம வாசிக்கிறோம். அப்படின்னா கர்த்தர் வீடுகளிலே சமாதானம், எல்லைகளிலே சமாதானம், பிள்ளைகள் மத்தியிலே சமாதானம், அதை ஆண்டவர் தருகிறார். வீடுகளிலே சமாதானம் இல்லை, எல்லைகளிலே சமாதானம் இல்லை, பிள்ளைகள் மத்தியிலே சமாதானம் இல்லை. காரணம், இந்த வேதத்தை நாம் நேசிக்காததினாலே. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேதத்தை முதலாவது நம்ம நேசிக்கணும்.
எல்லாரும் நீங்க நேசிங்க. இந்த உலகத்துல ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் ஆண்டவர் மீது முதலாவது அன்பை செலுத்து. ஆண்டவரை முதலாவது நீ நேசி. வேதம் அதுதான் சொல்லுகிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறது. அப்போ ஆண்டவருக்கு ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி நம்ம கொடுக்கிற போது ஆண்டவர் எல்லாவற்றிலும் நமக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை, என் சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். வேதம் அதுதான் சொல்லுகிறது. அல்லேலூயா. யோவான் பதினாலு இருபத்தி ஏழு அதுல நம்ம வாசிக்கிறோம். என்ன சொல்லுகிறது? உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை, என் சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. நீ சமாதானமா இருக்கணுமா? உன் குடும்பம் சமாதானமா இருக்கணுமா? உன் எல்லைகள் சமாதானமா இருக்கணுமா? உன் பிள்ளைகள் சமாதானமா இருக்கணுமா? இந்த வேதத்தை அதிகமா நீங்க நேசிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இதை அதிகமா நேசிங்க. மற்ற எல்லா எல்லாரை பார்க்கிலும் எல்லாரை பார்க்கிலும் இந்த வேதத்தை, ஆண்டவரை நீங்கள் அதிகமா நேசிக்கிற போது இப்பொழுது சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம், இப்பொழுது சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய குடும்பத்தில் வந்து நிறைவேறும், பலிக்கும். நம்முடைய குடும்பம் சமாதானமாய் இருக்கும், நம்முடைய எல்லைகள் சமாதானமாய் இருக்கும், நம்முடைய பிள்ளைகள் சமாதானமாய் இருக்கும். ஆண்டவர் சொன்ன அந்த சமாதானம் நமக்கு பூரணமாய் இருக்கும். என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். எனவே அந்த சமாதானம் நமக்குள்ள இருக்கிற போது நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் எல்லாவற்றையும் தேவன் நிறைவாய் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நான் நமக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தம் என்ன? நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் நூத்தி அறுபத்தி அஞ்சாம் வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு என்ன இல்லையா? இடர்கள் இல்லை வேதம் சொல்லுகிறது. எனவே இதை நேசிங்க, இதை நேசிங்க, இதை உங்கள் கண்மணியை போல நேசிங்க. அப்படி நேசிக்கிற போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த நாளிலே இதை ஆசீர்வதிப்பாராக.